அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் 20,000 இலக்கண பாடல்களுடன் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரிய இலக்கியமாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். ராமன் என்ற ஒற்றை வார்த்தையே தயரதனின் மயக்கத்தை தெளிய வைக்க உடல் இயக்கம் பெற்ற தயரதன் ராமனை தன் அருகில் வருமாறு அழைத்தல். பாடல் எண் 548. மயக்கமுடன் தெளிந்ததுவே மகன் பெயரை சொன்னதனால் இயக்கமுடன் பெற்ற அவன் இற்றது போல் மென்குரலில் தயக்கமுடன் ராமவென தன் மகனை உண்ண உண்ண உயர்வானின் நெஞ்சினனும் ஒளிர்ந்தருகில் சென்றனனி. இதுவே அந்த 548வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மயக்கமுடன் தெளிந்ததுவே மகன் பெயரை சொன்னதனால் என்ற முதல் வரிக்கான விளக்கம், அமைச்சன் சுமந்திரன் மூலமாய் தன் தந்தையிடம் தான் அவரை காண வந்திருப்பதை ராமன் அறிவித்த நேரத்தில் உள்ள சோர்வினால் தயரதன் கொண்ட மயக்க நிலையும் கூட ராமன் என்ற பெயரை கேட்ட உடனேயே காணாமல் மறைந்து போகும் நிலையை அடைந்தது. தன் மகன் ராமன் மேல் தயரதன் கொண்ட பாசத்தின் மேன்மையினை அது தெளிவாக வெளிப்படுத்தி காட்டியது. இயக்கமுடன் பெற்ற அவன் இற்றது போல் மென்குரலில், அவ்வாறு தன் மகன் ராமனின் பெயரை கேட்ட உடனேயே அடைந்த உற்சாகத்தின் காரணமாக செயலற்று போன தனது உடலில் இயக்கமும் பெற்று எழுந்த தயரதன் பேசவே முடியாமல் துன்ப நோயுற்ற நிலையில் இருந்து விடுபட்டவனாய் ஆனான். தனது முழுமையான வீரியமுடன் வெளிப்படாதிருந்தும் கூட பலமற்று போன தான் அப்போது பெற்றிருந்த பலவீனமான இற்று உடைந்து போனது போன்ற ஒலியினை வெளியிடும் குரலில் அவன் ராமனிடம் பேசினான். உடல் இயக்கமும் அற்றுப்போன மயக்க நிலையிலிருந்து பெருமளவு மாறிப்போய் கண்களை திறந்து பார்க்கவும் நாவசைத்து பேசவும் இயலும் நிலைக்கு அவன் உடல் முன்னேற்றம் அடைந்தது. தயக்கமுடன் ராமவென தன் மகனை உண்ண உண்ண, அவ்வாறு கண்ணால் காணவும் வாயால் பேசவும் இயலும் நிலையை அடைந்த தயரதன் உண்ணுதல் என்று குறிப்பிடும் வண்ணமாய் தனது மகனாகிய ராமனையே மீண்டும் மீண்டும் நினைத்து பார்த்ததுடன் அவனிடம் பேசுவதற்கும் முயற்சி செய்தான். அவனது பெயரையே மீண்டும் மீண்டும் சொல்லி புலம்புதல் போல் மீண்டும் மீண்டும் சொல்லிய வண்ணம் படுக்கையில் கிடந்தான். உயர் வானின் நெஞ்சினனும் ஒளிர்ந்தருகில் சென்றனனி.
அவ்வாறு தனது பெயரையே சொல்லி புலம்புதல் போல கிடந்த தந்தையின் அருகிலே உயர்ந்த இடத்தில் இருந்தவாறே கீழே இருக்கும் பூமியை பேணும் வானமே மண்ணில் இறங்கி வந்து தனது வள்ளல் தன்மையை வெளிப்படுத்துதல் போல அந்த வள்ளல் தன்மை பண்பாய் வெளிப்படும் வான்மழை நெஞ்சமுடன் வானில் தோன்றும் கதிரொளி போன்ற ஒளியின் வண்ணமுடன் திகழ்ந்து உலகை பேணி காக்கும் வல்லமை மிகுந்த வானம் போல் மேன்மையான வள்ளன்மை நெஞ்சம் கொண்டவனும் ஒளிரும் கதிரவனை போன்றவனும் கதிரவ குலத்தோனுமாகிய ராமன் சென்றான். இதுவே இந்த 548வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 549வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.